பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 21வது வசனம். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? பாத்தீங்களா? நீங்க எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீங்க? ரெண்டு நினைவு வருது இல்ல? எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் ரெண்டு நினைவுகள் நமக்குள்ள வந்துரும் இல்லையா? கடந்த நாட்கள்ல ஒரு அருமையான மகன் எனக்கு போன் செய்தார். அவர் சொன்னார், என் மனைவி என்னோடு ஒத்து போகலம்மா, ஒத்து போகல, அதனால டைவர்ஸ் பண்ணிடலாம், இவ எங்க சரியா வருவா, அதனால டைவர்ஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இன்னொரு மனசு சொல்லுது, ஜெபம் பண்ணுவோம், கொஞ்ச நாள் ஜெபம் பண்ணுவோம், கட்டாயம் அவ மனம் திரும்பி வருவாள். பிரியமானவர்களே, இரண்டு நினைவுகள். ஒரு நினைவு மாம்சம் சொல்லுது, இவ சரி வரவே மாட்டா. ஆவி என்ன சொல்லுது? ஆவியானவர் வாசமா இருக்கார்ல நம்ம ஆவியில. நம்ம ஆவி என்ன சொல்லும்? பொறுத்துரு, ஜெபி, அன்பை காட்டு, அவ மாறுவா, திருந்தி வருவா, அன்புனால ஆதாயப்படுத்திடலாம், பொறுமையை கடைபிடி. பிரியமானவர்களே, எல்லா மனிதர்களுக்குள்ளும் இந்த ரெண்டு நினைவுகள். ஒண்ணு எதிர்மறையா பேசும், இன்னொரு நினைவு இல்ல இல்ல முடிஞ்சிரும், நல்லாயிடும், காரியம் வெற்றி ஆகிவிடும், சித்தி பெறுவோம். பிரியமானவர்களே, ரெண்டு நினைவும் ஒரு மனிதனுக்குள்ள ஒன்னா நடந்து போக முடியாது. ஏதாவது ஒரு நினைவை பற்றி கொள்ளணும். எந்த நினைவை பற்றி கொள்ளலாம்? ஆவி சொல்லுது பாத்தீங்களா? நம்ம ஆவியில குடியிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் பேசுறார் அல்லவா? அந்த நினைவுக்கு நம்ம என்ன செய்யணும்? உணவு கொடுக்கணும். அந்த நினைவை பற்றி கொள்ள வேண்டும். அப்ப நாம் ஜெயமுள்ளவர்களாய் காணப்படுவோம். ரெண்டு நினைவுகள் நம்ம கொன்று போடும். பிரியமானவர்களே, மாம்சத்தின் நினைவை நீங்க ஆதரிச்சீங்கன்னா மனமடிவுக்குள்ளாவீங்க, டிப்ரெஷன், மன அழுத்தம்.
பிரஷர் எல்லாம் வந்துடும். ஆதலால் எப்பவும் ஆவியானவர் கொடுக்கிற அந்த நினைவுகளை நாம் ஆதரித்து அதை வளர்க்க கற்றுக்கொள்ளுவோம். கடந்த நாள்ல ஒரு அருமையான மகளை நான் பார்த்தேன். அவட்ட சொன்னேன், உன் பிள்ளைகள் எல்லாம் ஓ சொல்ல கேட்டு திருமணம் பண்ண நான் ஜெபித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவ வெளிநாட்டுல இருக்கிறா, பிள்ளைங்க அந்த நாட்டு கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடாதே அப்படின்னு நான் இந்த காரியத்தை அவளிடத்தில் சொன்னேன். உடனே அவ சொல்றா, எல்லாம் அவர் பார்த்து கொள்ளுவார், நான் கவலைப்படுறதே இல்லை, அவர்கிட்ட விட்டுட்டேன், அவர் சரியா என்னுடைய வாழ்க்கையிலே இதுவரைக்கும் செய்தார் அக்கா, இனிமேலும் செய்வார். பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு விசுவாசம் பார்த்தீங்களா? ஒரு கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்த ஒரு பெண் எவ்வளவு விசுவாசத்தை அறிக்கையிடுகிறாள் பாருங்கள். ஆதலால் விசுவாசத்தோடு நாம் காணப்பட்டால் அந்த நினைவுகள் நம்ம வாழ வைக்கும், நம்மை வாழ வைக்கும். ஆவிக்குரிய நினைவுகள், ஆவியானவர் கொடுக்கிற நினைவுகள், அதை பற்றி கொள்வோமா? வாழ்வோம். பிரியமானவர்களே, உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான எங்கள் நல்ல ரட்சகர், ஆவியான தெய்வம், ரெண்டு நினைவுகள் எங்களை அழிச்சு போட்டுரும் சுவாமி. நீங்க கொடுக்கிற நினைவுகள், ஆவிக்குரிய நினைவுகளை நாங்கள் பற்றி பிடித்து ஜெயிக்க கிருபை செய்யும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.